வணக்கம். P K N செய்திகளை வழங்குவதற்காக நான் தமிழ்கவி. மணலி விரைவு சாலையில் நடைபெறும் விபத்துகளை தடுத்திட சிபிஎம் நகர் நல சங்கங்கள் இன்று போராட்டம் நடத்தின. மணலி விரைவு சாலையில் நடைபெறும் விபத்துகளை தடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி திருவொற்றியூர் வடக்கு பகுதிக்குழு மற்றும் அனைத்து நகர் நல சங்கங்கள் சார்பில் காத்திருப்பு போராட்டம் ஜோதி நகர் பேருந்து நிறுத்தம் அருகே மாமன்ற உறுப்பினர் ஆர் ஜெயராமன் தலைமையில் வியாழனன்று நடைபெற்றது. கட்சியின் வடசென்னை மாவட்ட செயலாளர் எம் ராமகிருஷ்ணன் போராட்டத்தை துவக்கி வைத்து பேசுகையில், வாகனங்களை மடக்கி அபராதம் விதிப்பதில் மட்டுமே காவல்துறையினரும் போக்குவரத்து காவல்துறையினரும் கவனம் செலுத்துகின்றனர். விபத்துகள் நடப்பது குறித்து கவலைப்படுவதில்லை. லாரிக்கு நூறு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் டீசல் போட்டால் மூன்று அல்லது நான்கு கிலோமீட்டர் செல்லும். அதில் சாலை வரி மூன்று ரூபாய், இன்னும் சில வரிகளும் சேர்த்தே அதில் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் அரசு ஒரு கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு ஒரு ரூபாய் வசூலிக்கப்படுகிறது. டீசல் போடும்போது மூன்று ரூபாய், அது மட்டுமல்லாமல் ஒரு ரூபாய் தனியாக வசூலிக்கப்படுகிறது. இதுபோல் வேறு எந்த நாட்டிலும் இப்படி வசூல் செய்வதில்லை. அரசு தேசிய நெடுஞ்சாலைத்துறை மூலம் ஏராளமாக மக்கள் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. நாட்டின் வளர்ச்சிக்கு மக்களின் போக்குவரத்தை எளிமைப்படுத்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை தேவை. பொதுமக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் நாட்டின் வளர்ச்சி இருக்க வேண்டும். மணலி விரைவு சாலையில் சாலையின் நடுவே தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளது. அதை வரவேற்கிறோம். ஆனால் அந்த பக்கம் உள்ள மக்கள் இந்த பக்கம் சாலையை கடந்து வர வழிவகை செய்ய வேண்டும் இல்லையா? மக்கள் சாலையை கடக்க வழிவகை செய்து கொடுப்பதில் தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கு என்ன பிரச்சினை? இங்கு சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை சாலையை கடக்க எந்த வசதியும் இல்லை. சிக்னல் விளக்குகள் இல்லை. அதேபோல் சாலையின் இரண்டு புறமும் கண்டெய்னர் லாரிகள் நிறுத்தப்படுகின்றன. தேசிய நெடுஞ்சாலைகளில் கண்டெய்னர் லாரிகள் நிறுத்துவதற்கு என்று தனி இடங்கள் உள்ளன. அங்கு வாகனங்களை நிறுத்தாமல் மக்கள் வசிக்கும் குடியிருப்பு பகுதிகளில் நிறுத்த வேண்டும் என்று கேள்வி எழுப்பினார். இதனால் அடிக்கடி சாலை விபத்துகள் ஏற்பட்டு உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. திட்டங்களை உருவாக்கும் போது அதை முழுமையாக சிந்தித்து செயல்படுத்தும் நிர்வாகங்களாக அரசு நிர்வாகங்கள் இல்லை. எனவே பேருந்து நிறுத்தங்கள் உள்ள இடங்களில் தடுப்பு சுவரை அகற்றி ரவுண்டனா அமைத்து சிக்னல் விளக்குகள் அமைக்க வேண்டும். அதேபோல் கண்டெய்னர் லாரிகள் செல்வதற்கு மேல்மட்ட சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். இதுகுறித்து ஆர் ஜெயராமன் கூறுகையில், மணலி விரைவு சாலையில் புறவழி சாலை அமைக்க வேண்டும், ரவுண்டனா அமைத்து சிக்னல் விளக்குகள் அமைக்க வேண்டும் என்று தொடர்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நகர்நல சங்கங்களும் இணைந்து பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்துள்ளது. இதுகுறித்து தேசிய நெடுஞ்சாலைத்துறைக்கும் போக்குவரத்து காவல்துறைக்கும் மனு அளித்துள்ளோம். ஆனால் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. சத்தியமூர்த்தி நகர் ஸ்டீல் யார்டு அருகிலிருந்து இடைவெளி இல்லாமல் சாலையின் நடுவே தடுப்பு சுவர் கட்டும் பணி நடைபெற்றது. இடைவெளி இல்லாமல் தடுப்பு சுவர் அமைத்தால் முல்லைநகரிலிருந்து சத்தியமூர்த்தி நகர் வரை இடையில் ஐந்து பேருந்து நிறுத்தங்கள் உள்ளன. பேருந்திலிருந்து இறங்கும் பயணிகள் எதிரே உள்ள நகருக்கு எப்படி செல்ல முடியும்? எனவே இடைவெளி இல்லாமல் தடுப்பு சுவர் அமைக்கக்கூடாது என கட்சி அந்த பணிகளை தடுத்து நிறுத்திய பிறகு T K S Nagar, Jothi Nagar, Murugappa Nagar பகுதிகளில் இடைவெளி விட்டு தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டது.
அதனை வரவேற்கிறோம். ஆனால் இது மட்டும் போதுமானதல்ல. சடையங்குப்பம் மேம்பாலத்திலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் இடது பக்கம் திரும்பி எதிர் திசைக்கு செல்லும் போது விபத்துகள் நடைபெறுகின்றன. எனவே ஜோதி நகர் மூன்றாவது தெருவிலிருந்து சடையங்குப்பம் செல்லக்கூடிய அந்த இணைப்பில் ரவுண்டனா அமைத்து சிக்னல் விளக்குகள் அமைக்க வேண்டும். விம்கோ நகரில் சுரங்கப்பாதை அமைக்கப்படுகிறது. அதன் வழியாகவும் சடையங்குப்பம் பாலம் திறக்கப்பட்டால் அதன் வழியாகவும் ஏராளமான வாகனங்கள் வரும். எனவே முறையாக ரவுண்டனா அமைத்து சிக்னல் விளக்குகள் அமைக்கவில்லை என்றால் விபத்துகள் அதிகமாகும். தமிழகத்திலேயே அதிக விபத்துகள் நடக்கும் பகுதியாக மணலி விரைவு சாலை உள்ளது என்று காவல்துறையால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மணலி விரைவு சாலையில் புறவழி சாலை அமைக்க வேண்டும் என்று மாமன்ற கூட்டத்தில் பேசியுள்ளேன். மேயருக்கும் முதலமைச்சருக்கும் கடிதம் எழுதியுள்ளோம். ஜோதிநகர் பகுதி சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அளிக்கப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் போக்குவரத்து காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவித்தார்கள். இரண்டு ஆண்டுகள் ஆகியும் இதுவரை நடவடிக்கை இல்லை. எனவே உடனடியாக மேற்கண்ட கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற முன்வர வேண்டும். இதில் வடசென்னை குடியிருப்போர் நலசங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் டி கே சண்முகம், சிபிஎம் வடக்கு பகுதி செயலாளர் எஸ் கதிர்வேல், தெற்கு பகுதி செயலாளர் ஆர் கருணாநிதி, மாதசங்க மாவட்ட செயலாளர் எஸ் பாக்கியலட்சுமி, காமராஜர் நகர் தலைவர் பட்நாயக், பிருந்தாவன் நகர் தலைவர் ஆறுமுகம், கிரிஜா நகர் தலைவர் சுப்பிரமணியம், முல்லை நகர் நிர்வாகி பொன்னம்பலம், வி பி நகர் தலைவர் ராமமூர்த்தி உள்ளிட்ட பல நகர் நலசங்க நிர்வாகிகளும் கோரிக்கைகளை விளக்கி பேசினர். இதற்கிடையே தேசிய நெடுஞ்சாலைத்துறை பகுதி பொறியாளர் பழனிசாமி, காவல்துறை உதவி ஆணையர் கி சங்கர், எண்ணூர் காவல் ஆய்வாளர் சந்திரமோகன், போக்குவரத்து காவல்துறை உதவி ஆய்வாளர் பேபி ஆகியோர் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது எர்ணாவூரிலிருந்து முல்லைநகர் வரை உள்ள மண் சாலை ஒரு வாரத்திற்குள் தார் சாலை அமைக்கப்படும் என்றும் தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் போக்குவரத்து காவல்துறையும் இணைந்து ஆய்வு ரவுண்டனா அமைத்து சிக்னல் விளக்குகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். சர்வீஸ் சாலை அமைக்க ஒன்றிய அரசுக்கு முன்மொழிவு அனுப்பியுள்ளோம். இந்த போராட்டம் அந்த முன்மொழிவுக்கு அழுத்தம் கொடுக்கும். நாங்களும் அழுத்தம் கொடுத்து விரைவில் சர்வீஸ் சாலை அமைக்க நடவடிக்கை எடுப்போம் என்றும் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து காத்திருப்பு போராட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்படுவதாகவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.
வந்து இன்னைக்கு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க. இந்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு போக வேண்டியது உள்ளது. நெடுஞ்சாலைத்துறை வந்து நாங்க சர்வீஸ் சாலை உடனே நாங்க போட்டு கொடுக்குறோம், அந்த சிக்னல் வைக்கிறது வந்து டிராபிக் போலீஸ் தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் இணைஞ்சு இந்த ரெண்டு பிரச்சனையும் முடிக்கணும்னு சொல்லி நாங்க கோரிக்கையை வச்சிருக்கோம். கண்டிப்பாக நாங்க சரி பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. நாங்க தொடர்ந்து கொடுத்துட்டோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அவங்க அதுக்கான காரணங்கள்லாம் அவங்க எதுவும் சொல்லல. நாங்க உங்களுக்கு முன்னாடியே ப்ராசஸ் பண்றோன்றாங்க. அது எந்த அளவுக்கு இல்லை, அதுக்கான நாங்க உங்களுக்கு அந்த ஆதாரத்தை கூட கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாமளும் இதோட விட போறது இல்லை. இந்த மனுக்களை எல்லாம் வச்சு மீண்டும் மனு எழுதி எம்பில இருந்து எல்லாரையும் மறுபடியும் பாக்குற செல்றதுக்காக இருக்கிறோம். தடுப்பு சுவர் போட்டதுக்கு அப்புறம் அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் பஸ் ஸ்டாப் அந்த சைடு இருக்குது. அங்க இருந்து இந்த பக்கம் வரக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த பக்கம் நாங்க போறதுக்கு ரொம்ப சிரமம் இருக்கு. நீங்க இதுல இருந்து டி கே எஸ் நகர்ல பாத்தீங்கன்னு சொன்னா வழியே விடாம தடுப்பு சுவர் வச்சுட்டு வந்தாங்க. கவுன்சிலரும் அவரை சுத்தி இருக்கக்கூடிய அந்த மக்களை திரட்டி ஒரு நாள் முழுவதும் போராட்டம் பண்ணியதுக்கு பிறகு நடப்பதற்கான வழியை மட்டும் அந்த டி டி கே எஸ் நகர் முன்னாடி வச்சிருக்கிறாங்க. அதே போல ஜோதி நகரை தாண்டி ஒரு சின்ன வழி விட்டுருக்காங்க. அதுவும் கூட சாதாரணமாக விடல, பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் அந்த வழி விடப்பட்டிருக்குது. ஆனா இந்த வழி வந்து பாதுகாப்பான வழி கிடையாது. நடுவுல சிக்னல் வைக்கணும், ரவுண்டானா வச்சாதான் இது பாதுகாப்புன்றது.
தோழர் பாக்கியம் அவர்கள் வாழ்த்துரை வருக வழங்க வருகை தந்துள்ளார் அவர்களையும், அதே போல வடசென்னை குடியிருப்போர் நல கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அருமைத்தோழர் டி கே சண்முகம் அவர்கள் வாழ்த்துரை வழங்க, நாலாவது வார்டு முழுக்க ஆறு ஏழு வட்டத்துடைய கிராம நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் தோழர்களையும் கோரிக்கை தொடர் முழக்க போராட்டத்தினுடைய நோக்கங்களை தொடர்ந்து கிராம நல சங்கங்களுடைய தலைவர்களும் பேசுவார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த போராட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய உறுப்பினரும்.